Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் முப்பத்தி நான்கு ஒன்று. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, சங்கீதம் முழுவதும் நாம் பார்த்தோமானால் தாவீது என்பவர் கர்த்தரை எப்பொழுதும் துதித்து கொண்டிருப்பார். அவருக்கு என்ன நேர்ந்தாலும் கர்த்தரை மட்டும் துதிப்பதை விட்டுவிட மாட்டார். துன்பங்கள் உபத்திரவத்தின் மத்தியில் இருக்கும்போதுதான் கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன் என்று சொன்னார். அதுபோல நீதிமான் என்று கர்த்தரால் சாட்சி பெற்றிருந்த யோபுவுக்கு எவ்வளவோ துன்பங்கள் வந்தது, வியாதி வந்தது, இழப்புகள் வந்தது, நிந்தைகளும் அவமானங்களும் வந்தது, சிறுமை வந்தது. அவ்வளவு பாடுகள் மத்தியில் அவர் கடந்து போனாலும் அவர் கர்த்தருக்கு உண்மையாக உத்தமமாக இருந்து கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி கர்த்தரை துதித்தார். அதே போல்தான் நாமும் எந்த நிலைமையிலும் ஆண்டவரே, எனக்கு வந்திருக்கிற இந்த கஷ்டங்களுக்காக, பாடுகளுக்காக, வறுமைகளுக்காக, பலவீனங்களுக்காக, துன்பத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் சந்திக்கிற இந்த அவமானங்களுக்காக, நிந்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி பாருங்கள். நீங்கள் சோர்ந்து போக மாட்டீர்கள். உங்களுக்கு ஒரு புது பெலனும் தைரியமும் உண்டாகி இருப்பதை உணர்வீர்கள். நமக்கு என்னதான் நேர்ந்தாலும் நம்மை பாதுகாக்க நம் சர்வ வல்லமையுள்ள தேவன் நம் வலது பாரிசத்தில் நமக்கு நிழலாக இருக்கிறார். நாம் தேவனை துதிகளால் உயர்த்தும் போது நாம் நினைப்பதற்கும் மேலான காரியங்களை செய்வார். யோபு கேட்டது போல் நீங்களும் கேளுங்கள். ஆண்டவரே, உம்முடைய நாமத்தின் நிமித்தம் எனக்கு வருகிற இந்த பாடுகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி கர்த்தரை துதிக்கும் போது ஒரு பெரிய சந்தோஷம் உங்களுக்கு உண்டாகும். ஆமேன்.